ஓம் நமச்சிவாய சிவாய நமகா சிவே சிவ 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 ஓம் நமோ நாரத நாராயணாய நம. புதன்கிழமை அன்று திருப்பந்துருத்தியிலே சத்குரு அருளால 7 ஸ்தானங்கள், சப்தஸ்தானங்கள், 13 நதிகள் ஒன்றாக சேர்ந்திருக்கும் ஜீவ நதிகள். ஜீவ நதி என்பதற்கு அன்றும் இன்றும் என்றும் என்றென்றும் வற்றாத சக்தி வாய்ந்த அற்புத நதி. இந்த நதியினுடைய தீர்த்தமானது ஒரு கிணற்றுக்குள் அடக்கமாகிவிட்டது. ஒரு கிணற்றுக்குள்ளே அடக்கமாகிவிட்டது. திருவையாறில் எப்படி 5 நதிகள் பஞ்ச நதீஸ்வரராக இருக்கின்றாரோ அதுபோல 13 நதி தோன்றிய இடம் திருப்பந்துருத்தி. அதாவது பெரிய பெரிய திருப்பங்கள் நல் திருப்பங்களாக வர வேண்டும். திருப்பம் வந்து வாழ்க்கையிலேருந்து மேலேருந்து கீழே போகிறதுக்கு யாரும் விரும்ப மாட்டோமே. நல் திருப்பங்கள் இருந்தால் தான் நமக்கு நல்லா இருக்கும். அப்படி நல் திருப்பங்கள், அதாவது சமுதாயத்திலே ஒற்றுமை, பிரிந்து போன குடும்பங்கள், ஏதோ ஒரு மனக்கஷ்டம், சின்ன ஒரு கடுகு போகிற சமாதானத்தை சொல்லுவோமே, அதுபோல் ஒரு தூசி போறாத பிரச்சனைக்கு காரியத்துக்கு எவ்வளோதோ பிரச்சனை பண்ணி பிரிந்து போன குடும்பங்கள் மனஸ்தாபத்தினால, அதனால மன கஷ்டம், உடம்பு வியாதி, செல்வ கஷ்டம் இப்படி ஏற்பட்டு தடுமாறுகின்றவர்கள் புதன்கிழமை நீங்கள் கண்டிப்பாக அன்று முதல் புதன்கிழமையில் ஆரம்பித்து புதன்கிழமையில் முடியும் மகாலய பட்சம். இனிமேல் இந்த குரோதி வருஷமானது இதே போல 360 வருஷத்துக்கு அப்புறமாக வருகிறது என்று கிரந்த நாடிகள் பேசுகின்றது. 360 வருஷத்திலே யார் எங்கே இருப்பார் என்பது அவரவர்களுடைய அறிவுக்கு எட்டும், ஞானத்துக்கு எட்டும், அவரவருடைய சிந்தனைக்கு எட்டக்கூடிய ஒன்று, எட்டாத ஒன்று. ஆனால் கிடைக்கும் வாய்ப்பை நழுவ விடலாமா? எல்லாவற்றையும் நாம் அடக்கி ஆளலாம். நமது மூச்சுக்காற்றை அடக்க முடியுமா? ஒரு நிமிடம், 2 நிமிஷம், அதுவும் பிராணாயாம யோக சக்தி மூலம் அடக்கலாமே தவிர அதனால் நம்ம ஒரு சாதிக்க போகிறது என்ன? முழுமையாக அடக்க நினைப்பவன் இறைவனே. அது அடங்கும் பொழுது உடல் ஒடுங்கும், மனம் நடுங்கும். மீண்டும் இந்த மண்ணிலே மண்ணை விட்டு புறப்படுகின்றமே, மண்ணை விட்டு புறப்படுகின்றமே, சொந்த பந்தங்களை விட்டு போகின்றமே என்று ஒரு அவலாசை, பேராசை, அதிலே ஈடுபாடு. அதுக்குத்தான் தாமரை இலை பார்த்து சித்தர்கள் வழிபட சொல்லியிருக்கார்கள். பட்டும் படாமலும் தாமரை இலை தண்ணி மாறி தொட்டும் தொடாமல் உன்னுடைய வாழ்க்கையை நீ உன்னுடைய தொடர்ச்சி பகுதி 2. உன்னுடைய வாழ்க்கையை நீ நடத்திட்டே போ, உன்னுடைய ரயிலை ஓட்டிகிட்டே போ, உன்னுடைய ஸ்டேஷன் வரும்போது நான் உன்னை இறக்கிக்கிறேன் இறைவன் சொல்லுகின்றான். இப்படி மகாலய பட்சத்திலே கடந்த வருடம் எப்படி தயாநிதீஸ்வரருடைய கோயிலில் நீங்கள் அற்புதமாக கொண்டாடினீர்கள். எண்ணி பார்க்க முடியாமல் சொல்லி பார்க்க முடியாத பித்திருக்களோட தரிசனம், கோபூஜை தினமும் கஜபூஜை, நித்திய அன்னதான வைபவம், நித்தியோத்சவமாக மங்களோத்சவமாக சங்கநிதி, பத்மநிதி, நீலநிதி, நவநிதி இப்படி குபேர நிதி கடாட்சத்தை கொடுக்கின்றவர் வடகுரங்காடுதுறை தயாநிதீஸ்வரர். அங்கே கொண்டாடினோம். அதனுடைய தொடர்ச்சியாக அதனால தான் நம்ம ஹாட் என்ன ஐயா நடக்குது இவ்வளோதெல்லாம் கொண்டாடணுமே சொல்லாதீங்க. சங்கடம் வராமல் இருந்ததா அதை முதல்ல பாருங்க. நம்முடைய கர்மா தீர்ந்ததா அதை பாருங்க. எவ்வளவு கர்மா கர்மான்னு சொல்லிட்டீர்கள். மனசால கண்ணால் பார்த்தாலும் கர்மாக்கள் வந்து சேரும், மனசுனால எண்ணினாலும் கர்மாக்கள். அது புண்ணிய கர்மாவாக இருந்தால் பரவாயில்லை, பாப கர்மாக இருந்தால் என்ன பண்ணுறது? தினமும் நம்ம ஒரு பாபத்தை சேர்த்து கொண்டு வருகிறோம் என்று நினைக்க வேண்டும். நம்ம கண்டிப்பாக மனசால கூட அந்த மாதிரி நினைக்க மாட்டோம். நடந்து போகும் பொழுது தரையில் எத்தனை எறும்பு, ஈ, பூச்சி, வண்டு இதெல்லாம் ஊர்ந்து செல்கிறது. நமது கால்களை பட்டு அவர்கள் இறந்து விடுகின்றன. அப்படித்தான் அவர்களுக்கு வாழ்க்கை அமைந்து இருக்கிறது, இறைவன் கொடுத்தது. ஆனாலும் அந்த மாதிரி நம்மளுடைய திருப்பாதங்கள் சொல்வதற்கு மகான்கள் நடந்தால் அதில் உயிரை விடுறதுக்கு தயாராக இருக்குது எல்லா ஜீவராசியும். மகான்கள் கையிலுள்ள ஆசீர்வாதம் செட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே சங்கு சுட்டாலும் வெண்மை தரும்னு, அதாவது குட்டுப்பட்டாலும் மோதிர கையினால் குட்டுப்படுன்னு சொல்லுவோமே, இவங்க சொல்லி கேட்டுருக்கோமே. அது மாதிரி இப்படித்தான் ஜீவராசிகள் தினமும் நாம் சாப்பிட்டு தீர்த்த அரிசி, நெல், கேழ்வரகு, கம்பு, பல கோடி தானியங்கள், காய்கறிகளும் நமக்கு தியாகமயமாக உதவி செய்த எத்தனையோ பசு. இன்னைக்கு பால் இல்லைன்னா என்ன ஆகும்? வாழ்க்கைக்கு பிறந்தது முதல் தாய்ப்பால் முதல் இறப்பு நேரத்திலும் பால் தெளித்து முடிக்க வேண்டும். அப்படி பாலை கொடுக்கின்ற எத்தனையோ கோடி பசுக்கள் வளர்ந்து வயதாகி இறந்து இப்பொழுதெல்லாம் பசுமாட்டை கொன்று அதையே மாமிசமாக உண்டு அதனால் வந்த வேதனை அவர்களுக்கு சோதனையாக வந்ததை நாம் பார்க்கிறோம். நாம் யாரையும் பொதுவாக சொல்லுகின்றோமோ தவிர இன்னார்தான் இப்படித்தான் என்று சொல்றோம். ஒருத்தர் செய்தால் அந்த புண்ணியமோ பாவமோ எல்லோருக்கும் வந்துவிடுமே. நம்ம எதுக்காக சொல்றோம்னா, உதாரணம், உன்னை பார்த்து ஊரே சிரிக்குது, கண்டிப்பாக சிரிச்சிக்க மாட்டாங்க. வேணா அவருடைய ஃப்ரெண்ட் சர்க்கிள், உறவினர்கள் ஏதோ நக்கலாக பேசியிருப்பாங்க, கிண்டலாக பேசியிருப்பாங்க. அதுக்காக ஊரே சேர்க்கலாமா? இது ஒரு வழக்க மொழி. அதுபோல் யாரான ஒருத்தர் தவறு செய்தால் அவருடைய நட்பு நம்முடைய நீடித்தால் அவருடன் சேர்ந்த கர்மா நம்ம வீட்டுக்குள்ளே வந்துவிடும், நம்ம தொழிலுக்குள்ளே வந்துவிடும். தினமும் ஒரு அடியார் மிகவும் வேதனைப்பட்டார். அவருக்காக நம்ம பிரார்த்தனை பண்ணிப்போம். அதுபோல் யாருக்கும் வரக்கூடாது. அதுவும் வயோதிகத்தில் சந்தோஷம் இல்லைனாலும் மன வருத்தம் இருக்கக்கூடாது, அது கொன்னுடும் நம்மளை. அப்போ என்னவா, திடீர்னு ஒரு கை கால் படபடப்பு இப்படி வந்து மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு அதாவது சிறுநீரகத்தில் கல் இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்கான். அந்த வலியை சொல்லி மாளாது, நினைக்கலாம் கல் தானே அப்படின்னு, அப்படியே உச்சந்தலையை பிடிச்சி இழுக்கும். சொல்லுவோமே, பிராணம் போகிறது மாதிரியான வலி. அதிலிருந்து நிவாரணம் பெறணும். அது மாதிரி யாருக்கும் வரக்கூடாது. ஏன் வந்தது என்று பார்க்கணும். நான் ஒரு பாவமும் பண்ணலையே. கண்டிப்பாக உங்களது இல்லத்தில் உங்களுக்கு முன்னாடி இருந்தவர்கள், பெரியவர்கள், சிறியவர்கள், இல்லது உங்களுடைய சொந்தக்காரர்கள், பந்து வர்க்கத்திலே கோலம் போடுறதுல மொக்கு மாவு சேர்த்துருப்பாங்க ஐயா. கோலம் போடுறதுல மொக்கு மாவு சேர்த்துருப்பாங்க. கல்லை அரைச்சி, இந்த கருங்கல்லை அரைச்சி அதில் பொடி பண்ணி மாவு போல் கோலமாவே கோலமாவுன்னு கூறிட்டு வருவான் பாருங்க. அது ஒரு ஊரில் கட்டுப்பாட்டுடன் விரட்டி அடித்தார்கள் மகிமாலையில். அத்தனை குடும்பமும் இன்னைக்கு ஓஹோ ஓஹோன்று இருக்கிறது. அதனால் அந்த மாதிரி மொக்கு மாவு போட்டால் வீட்டிலே தரித்திரம். தரித்திரம் என்பது உடனே லட்சுமி கடாட்சத்தையோ, லட்சுமி இல்லாத சொல்லக்கூடாது, வியாதியும் ஒரு தரித்திரம். இப்படி கல் வந்து அடைச்சி கொடுத்தனா காரணம் நம்ம ஆத்ம விசாரம் பண்ணிட்டா வந்துடும். ஓஹோ, ஒரே ஒரு நாள் நம்ம வீட்டுக்கு வந்த ஒரு வேலைக்காரி கோலமாவு வாங்கிட்டு வான்னு சொல்லியிருப்போம். அவங்களுக்கு என்ன தெரியும்? போய் கடையில் போய் கேட்டிருப்பாங்க, ஒரு படி கோலமாவு வாங்கி வச்சுருப்பாங்க. தினமும் சில வீட்டில் இன்னும் போட்டு கொண்டு தான் இருக்கின்றார்கள். அதை பார்த்து நாம் சென்றால் கூட சாட்சியாயிடுறோமே. நீதிமன்றத்தில் விசாரிக்கிறாங்களே, நடந்ததை சொல். கண்ணால் பார்ப்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய். அப்போ கூட விசாரணை செய்கின்ற ஒருவர் சகல யோக்கியதையும் பெற்றவராக இருக்க வேண்டும். விசாரித்து முடிக்கக்கூடியது அல்ல இந்த வாழ்க்கை. விசாரம், விசனம், ஆத்ம விசாரம் செய்தால்தான் நடக்கும். இல்லை என்றால் இப்படி ஒரு நிலைமை ஏற்படும். இப்படி யாருக்கும் வரக்கூடாது. அதற்கு நிவாரணமாக தினமும் எறும்புகளுக்கு லட்சோப லட்ச எறும்புகள் ஒரு கோயிலுக்குள்ள ஒரு ஆலயத்தினுடைய அந்த ஸ்தல விருட்சம் மதில் சோறு ஓரம் பல லட்சம் கோடி எறும்புகள் புத்து கட்டி கோடி கோடியாக வந்து கொண்டிருக்கிறது. அந்த எறும்புகளுக்கு ரவை, நாட்டு சர்க்கரை, இல்லை கம்பு, கேழ்வரகு, சோளம் இவைகளை சேர்த்து பச்சரிசியோட உடைத்து தஞ்சாவூர் கோயிலில் 9 நவக்கிரக லிங்கங்கள், 9 லிங்கங்கள் சேர்ந்து நவக்கிரகத்துக்கு பதிலாக உள்ள அந்த லிங்கத்திற்கு தேங்காய் எண்ணெய் காப்பு போட்டு, இது போல் நான் சொல்ல கம்பு, சோளம், கேழ்வரகு மற்றும் நாட்டு சர்க்கரை சேர்த்து போட்டால் பிரிந்த குடும்பம் ஒன்று சேர்ந்து விடும். டைவர்ஸ் ஆகியிருந்தால் கூட ஒன்று சேர்ந்துடும்.
இப்படி கம்பு, கேழ்வரகு, சோளம் இவைகளை அதாவது கரும்பீஸ்வரோட ஆலயத்தில் கோயில் பண்ணியில் அந்த மாதிரி யார் ஒருத்தர் எறும்புகளுக்கு போட்டாலோ சர்க்கரை வியாதி வந்தாலும் அப்படியே நின்றுடும், மறுபடியும் அதிகரிக்காது. மேலும் மேலும் அது குணமாகி கண்டிப்பாக சுத்தமாக சொஸ்தமாகிவிடும். இப்படி ஒரு எறும்பை வச்சு ஒரு கதையை எங்களால் சொல்ல முடியும் எங்களுடைய குருவர்களால். இப்படி பல கோடி இந்த மாலைய பட்சத்துக்கு 15 நாளும் போய் திருப்பந்துருத்தியில் இருந்து பண்ணுறவங்க இருக்காங்க. அப்படி பண்ண முடியாத எத்தனையோ வசதியற்றவர்கள் செல்கின்றார்கள் பக்தியுடன். உடம்புல சக்தியே இல்லாதவர்கள் செல்லுங்க, போய் பாருங்க, நிறைய பேர் பாருங்க. வயதான பெண்மணிகள், பெண் குலத்தார்கள் அங்கே 15 நாளும் செவ்வாய்க்கிழமை மாலை இங்கே 3 மணியிலிருந்து இருப்பார்கள். ஏற்பாடு சகல ஏற்பாடுகளும் செய்து மாலையபட்ச பித்தர்களுக்காக ஆவாகன மந்திரங்களை வரவேற்க வேண்டிய மந்திரங்களை ஓதி ஆவாகனம் செய்து மறுநாள் புதன்கிழமை காலையிலே கோபூஜை செய்து பித்ருஹோமம் செய்து பிறகு பித்ரு தர்ப்பணமும் செய்து அன்னதானம் சிறப்பாக 15 நாளும் சொல்லுவோமே, விருந்து தான், தடப்புடல் தான், வடை பாயசம் அப்பளத்தோட 15 நாளும் தயாநிதீஸ்வரர் ஆலயத்தில் எப்படி நடந்ததோ அதை விட அமோகமாக நடக்க வேண்டும் என்று நீங்கள் வேண்டிக் கொள்ளுங்கள். ஏனென்றால் பெரிய பெரிய கோடீஸ்வரன் பணக்காரர்கள்லாம் எத்தனை லட்சம் பணம் வேண்டும் என்று கேட்கின்றார்கள். எங்களுக்கு அவர்கள் மேலே தப்பு சொல்லலை, அவங்களுடைய பாபத்தை நாங்கள் கரைக்கு தயாராக இல்லை. மேலும் மேலும் வளர்ந்தவன் வளர்ந்து கொண்டே போகின்றான், கீழே உள்ளவன் அப்படியே இருக்கின்றான். கீழே உள்ளவன் மேலே வர வேண்டும். அவன் எப்படி சம்பாதித்தான், எப்படி போனான் என்கின்றது குருவருளாளங்களால் சொல்ல முடியும். அவனுடைய கர்மாவை தீர்ப்பதற்கு இப்பெல்லாம் லட்சத்தில் பேசினா நக்கலாக சிரிக்கிறாங்க, கோடியில் பேசினா ஓடியே போய்ட்றாங்க. 1000 கோடி, 10,000 கோடி, பல லட்சம் கோடின்னு தான் பேசுகிறாங்க. இப்போ கோடீஸ்வரனுக்கே மதிப்பில்லாமல் போச்சு, கோடிக்கும் மதிப்பில்லாமல் போயிடுது. அப்படிப்பட்ட இடத்திலிருந்து நாங்கள் எந்த விதமான உதவியும் தேட விரும்பவில்லை. அவர்கள் சௌக்கியமாக இருக்கட்டும், நன்றாக இருக்கட்டும், அவர்கள் எங்கு வேண்டாலும் உதவி செய்யட்டும். ஆனால் ஒரு சிறு துளி பெரு வெள்ளம் என்று சொல்வார்களே, சிறு துளியாக கடுகளவு உதவி செய்தாலும் இந்த மாலைய பட்சத்திற்கு சென்று சேரும். மேற்கண்ட ஜிபே எண்ணை கொடுத்துள்ளேன். அதில் நீங்கள் விசாரித்து கொண்டு நீங்கள் தாராளமாக போடலாம். மேலும் ஸ்ரீரங்கம் திரு வெங்கடகிருஷ்ணன் அவர்களுடைய தொடர்பு எண்ணை கொண்டு அவர்களிடம் நீங்கள் பொருள் உதவி, அரிசி, நல்லெண்ணெய், கடலெண்ணெய், அப்பளம், தேங்காய் எண்ணெய், நிறையா பருப்பு வகைகள், வெல்லம், சர்க்கரை, ஜீனி எல்லாத்தையும் கொடுக்கலாம். ஆனால் உங்கள் பொருள்களை நீங்கள் தான் நேரடியாக கொண்டு போய் சேர்க்க வேண்டுமே தவிர திருப்பந்துருத்தியில் இவர்கள் செல்வதற்கு முடியாது. ஏனென்றால் இவர்களும் ஒரு இடத்திலே ஆர்டர் கொடுத்து தான் வாங்குகின்றார்கள். மொத்தமாக பல லட்சம் ரூபாய் ஒரு நாளைக்கு செலவாகின்றது. பல லட்சம் ரூபாய் ஒரு நாளைக்கு. இப்படி 15 நாளும் கொண்டாடி பல இடங்களிலும், அந்த திருப்பந்துருத்தி மட்டும் கிடையாது, சப்தஸ்தானங்கள்லேருந்து ஐயாரப்பன் அங்கேயும் திருவையாறு மற்றும் லால்குடி அருகிலே சப்தஸ்தானங்கள் இருக்கிறது, மயிலாப்பூர்லேயே சப்தஸ்தானங்கள் இருக்குது. தமிழ்நாட்டினுடைய முக்கியமான வேதாரண்யம், ராமேஸ்வரம், கோடியக்கரை, இப்படி பல இடங்களிலே அன்னதானம் நடப்பதற்கு நீங்கள் கண்டிப்பாக செய்தால் நாளைக்கு உங்களுடைய குழந்தை செல்வங்களுக்கு எதிர்கால சந்ததிற்கு புண்ணியத்தை சேர்த்தோம் என்று நீங்கள் சொல்ல வேண்டாம். மேலே கணக்கு எழுதுவாங்க. அவங்க அப்பன் பாட்டன் சொல்லுவோமே, தாத்தா பாட்டியெல்லாம் எனக்கு சொத்து வச்சுட்டு போகலைனாலும், அது செய்யாத சொத்து வைக்கலைனாலும், அது செய்கிற சொத்து வைக்கலைனாலும் புண்ணியத்தை வைத்து விட்டார்கள். மூட்டை கட்டி கோட்டை கோட்டையாக இமயமலை திருவண்ணாமலை மாதிரி. அப்படி புண்ணியத்தை சேர்த்தாக உங்களுடைய இருக்கிற காலத்திலும் சரி, நடக்கப் போகிற காலத்திலும் சரி, ஓம் புண்ணிய புண்ணியாய வித்மகே ஓம் புண்ணிய புண்ணியாய திமி தன்னோ புண்ணிய புண்ணிய பிரச்சோதயாத். மாலைய பட்சத்தை இப்பொழுதெல்லாம் முன்பு யாரோ ஒருத்தர் கூட சொல்றதில்லை, சொன்னால் நம்ம தீட்டுன்னு விலகி ஓடியவர்கள்லாம் உண்டு. அதிலும் ஒரு குலத்தார் அது மாதிரி பண்ணார்கள். இப்பொழுது அவர்களே வெட்ட வெளிச்சமாக பேச ஆரம்பித்து விட்டார்கள். மிக மிக நன்றி. ஜோதிடர்கள், நாடி ஜோதிடர்கள்லாம் இதை உலகுக்கு எடுத்து கொடுத்து உதவி செய்கின்றார்கள். பித்திருக்கடன்களை தீர்க்க வேண்டும், பித்திருக்கடன்களை தீர்க்க வேண்டும். நான் எங்கள் அப்பா இருக்கும்போது நிறைய செஞ்சேன் ஐயா, எங்கள் அம்மா இருக்கும்போது வேணுங்கிறது வாங்கி கொடுத்தேனே. அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அது உயிர் இருக்கும்போது நம்மளை பெற்றதுக்காக அதெல்லாம் சோடஜி என்று அம்மா ஒரு முதல் மாதத்திலே பிள்ளை அதாவது உண்டாகி இருக்கும்போது என்ன கஷ்டப்பட்டிருப்பா, ரெண்டாவது மாதத்தில் என்ன பண்ணிருப்பா, 10ஆம் மாதம் வரையும் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பா, எவ்வளவு கசப்பான மருந்தை தின்னி குழந்தையை காமந்து பண்ணியிருப்பா. பிரசவமாகி அந்த குழந்தைக்கு நல்ல பால் உற்பத்தி ஆகும்னு மறுபடியும் 48 நாள் விரதம் இருந்தவர். அப்படி வளர்த்த மாதா பிதா குரு தெய்வம். இப்படி மாத்ரு தேவோ பவா, பித்ரு தேவோ பவா, ஆச்சாரிய தேவோ பவா, அதிதி தேவோ பவா. அதிதி போஜனத்தை யார் ஒருத்தன் செய்கிறானோ அதுதான் நீங்கள் செய்ய போகின்ற மாலைய பட்சத்தினுடைய அதிதி போஜனம். அப்போ உங்கள் பித்திருக்களும் அதில் வந்து தான் சேர்வார்கள் அல்லவா? அதனால அதிதி போஜனத்திற்காக நீங்கள் இத்தனை தான் கொடுத்தால்தான் புண்ணியம் என்று நினைக்க வேண்டாம்.
சும்மா போய் கைங்கரியம் செய்வதற்கும் எங்களுக்கு ஒரு நாளைக்கு ஒரு 100 பேர் சமையல் சாப்பாடு பரிமாறுறதுக்கும் திருப்பந்துருத்திக்கு தேவை. அதுவும் பெரும் புண்ணியம். சரீர சேவைக்கு எண்ணில் அடங்காத சொல்ல முடியாத அளவுக்கு பலாபலங்கள் வந்து சேரும். சரீரமே விஜர்ஷனம். நல்ல உடம்பு ஆரோக்கியத்தோட கைகால் நல்லா இருக்குது, கண் நல்லா இருக்குது, பார்வை நல்லா இருக்குது, வேகமாக செய்ய முடியும். புண்ணியத்தை சேர்த்துங்கோ. இப்படி செய்யும் பொழுது இந்த 15 நாள் இருவார பெருவிழா நீத்தார் நெடுங்கோலம் நின்றபடி நீத்தாயம் எத்தார் எங்கோலம் எம்புலத்தார் எம்போரும் காத்தார் காரணத்தார் கரமேவி ஏழ்புலமே கூத்தார் கொடுப்பெருமாள் கொண்டாங்கே ஏகிடவே மூத்தார் முதம்பேதம் முற்றாய் மலர்ந்திடவே பூத்தார் புணரும்பும் புமரையாய் புனட்டும் காருண்ய ஆரண்ய கற்பூர தர்ப்பணமே காருண்ய ஆரண்ய கற்பூர தர்ப்பணமே காருண்ய ஆரண்ய கற்பூர தர்ப்பணமே என்று தர்ப்பணம் செய்ய போகின்றார்கள். நீங்கள் வெற்றி பெறுவீர்கள், ஆரோக்கியமாக இருப்பீர்கள். எதிலும் வெற்றி, எங்கும் வெற்றி. எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாளா அருணாச்சலா. ஓம் ஓம் ஓம்.